தமிழகத்தில் புதியதாக ஒரு வந்தே பாரத் ரயில் இயக்கப்பட உள்ளது மற்றும் இரண்டு ரயில் சேவைகளின் நீட்டிப்பு. இதை பற்றி தான் இந்த ஒரு காணொலியில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நிறைய பேர் கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்கன்னா, ஆல்ரெடி சொன்ன மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ட்ரெயின் இயக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அது ஒரு ப்ரொப்போசல் தான். அந்த ப்ரொப்போசலில் வந்து அது இயக்குறது வந்து அந்தந்த டிவிஷனோட கையில் தான் இருக்குது. சப்போஸ் அந்த பராமரிப்பு சரி க்ரூ ஷார்ட்டேஜாக இருக்கனால அந்த ட்ரெயின் வந்து இயக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் எப்படியும் இயக்குவாங்க, கண்டிப்பாக பொறுத்திருந்து தான் எதிர்பார்க்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம், அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். Train number 06001, 06002 Ernakulam Bangalore cantonment, Bangalore cantonment Ernakulam இடையே வார மும்முறை வந்தே பாரத் ரயிலானது போத்தனூர், திருப்பூர், ஈரோடு, சேலம் வழியாக இயக்கப்பட உள்ளது. இந்த ட்ரெயின் ஒரு 8 பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக இயக்கப்பட இருக்கு. Train number 06001 Ernakulam Bangalore cantonment Vande Bharat ரயிலானது எர்ணாகுளம் junction ரயில் நிலையத்திலிருந்து புதன், வெள்ளி மற்றும் ஞாயிறு ஆகிய கிழமைகளில் மதியம் 12:50 மணிக்கு புறப்பட்டு திருச்சூரை 1:53க்கும், பாலக்காடை 3:15க்கும், போத்தனூர் 4:13க்கும், திருப்பூர் 4:58க்கும், ஈரோடு 5:45க்கும், சேலம் 6:33க்கும் பெங்களூர் காண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்தை இரவு 10 மணிக்கும் சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number 06002 Bangalore cantonment Ernakulam Vande Bharat ரயிலானது வியாழன், சனி மற்றும் திங்கள் ஆகிய கிழமைகளில் அதிகாலை 5:30 மணிக்கு பெங்களூர் காண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து புறப்படும் ரயிலானது சேலம் 8:58க்கும், ஈரோடு 9:50க்கும், திருப்பூர் 10:33க்கும், போத்தனூர் 11:13க்கும், பாலக்காடு 12:08க்கும், திருச்சூர் 1:18க்கும் எர்ணாகுளம் ஜங்ஷன் ரயில் நிலையத்தை மதியம் 2:20 மணிக்கும் சென்று சேரும். இந்த ரயிலுக்கு எர்ணாகுளம் பெங்களூர் காண்டோன்மெண்ட் இடையே முன்பதிவானது துவங்கிவிட்டது. பெங்களூர் காண்டோன்மெண்ட் எர்ணாகுளம் இடையே முன்பதிவானது வெகு விரைவில் துவங்கும். எர்ணாகுளத்திலிருந்து ஜூலை 31 முதல் ஆகஸ்ட் 25 வரையும், பெங்களூர் காண்டோன்மெண்ட்டிலிருந்து ஆகஸ்ட் 1 முதல் ஆகஸ்ட் 26 வரையும் இந்த ரயிலானது இயக்கப்பட உள்ளது. மொத்தமாக எர்ணாகுளத்திலிருந்து 12 சேவைகளும் பெங்களூர் காண்டோன்மெண்ட் ரயில் நிலையத்திலிருந்து 12 சேவைகளும் இயக்கப்பட உள்ளது. திருச்சிராப்பள்ளியிலிருந்து அகமதாபாத் மற்றும் அகமதாபாத் திருச்சிராப்பள்ளி இடையே சிறப்பு ரயில் சேவையானது இயக்கப்பட்டு கொண்டிருந்தது. இந்த சிறப்பு ரயிலின் சேவையானது ஆகஸ்ட் 15 வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 3 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளன. இந்த ரயிலானது சென்னை எழும்பூர் வழியாக இயங்கிக் கொண்டிருந்தது. கடைசியாக இந்த ரயிலானது திருவண்ணாமலை வழியாக மாற்றிவிடப்பட்டது. காரணம் என்னவென்றால் ராமேஸ்வரம் மற்றும் திருவண்ணாமலை ஆகியவற்றை நாட்டின் பல்வேறு பகுதிகளுடன் இணைக்கும் விதமாக இந்த ரயிலானது திருவண்ணாமலை வழியாக திருப்பிவிடப்பட்டுள்ளது. ராமேஸ்வரம் ரயில் நிலையம் திறப்பு விழா கண்டதும் இந்த ரயிலானது ராமேஸ்வரத்திலிருந்து நிரந்தர ரயிலாக இயக்கப்படும். Train number 09419 Ahmedabad Tiruchirappalli அதிவிரைவு ரயிலானது அகமதாபாத்திலிருந்து சனிக்கிழமை காலை 9:30 மணிக்கு புறப்பட்டு ரேணிகுண்டா, திருத்தணி, காட்பாடி, திருவண்ணாமலை, விழுப்புரம், கடலூர் துறைமுகம், சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோயில், மயிலாடுதுறை, கும்பகோணம், பாபநாசம், தஞ்சாவூர் வழியாக சனிக்கிழமை காலை 3:45 மணிக்கு திருச்சிராப்பள்ளி ரயில் நிலையத்தை வந்து சேரும். இந்த ரயிலோட வழித்தடம் பார்த்திங்கன்னா வந்து கோவில் நகரங்களை இணைக்கும் விதத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. Train number 09420 Tiruchirappalli Ahmedabad ரயிலானது திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை காலை 5:40 மணிக்கு புறப்பட்டு திங்கட்கிழமை இரவு 9:15 மணிக்கு அகமதாபாத் ரயில் நிலையத்தை சென்று சேரும். அகமதாபாத்திலிருந்து ஆகஸ்ட் 1, 8, 15 என 3 சேவைகளும், திருச்சிராப்பள்ளியிலிருந்து ஜூலை 28, ஆகஸ்ட் 4, 11, 18 என 4 சேவைகளும் இயக்கப்பட உள்ளன. Train number 06030 06029 Tirunelveli Mettupalayam, Mettupalayam Tirunelveli இடையே இயங்கும் சிறப்பு ரயிலின் சேவையானது நீட்டிக்கப்பட்டுள்ளது. மொத்தமாக 13 சேவைகள் நீட்டிக்கப்பட்டுள்ளது. Train number 06030 Tirunelveli ரயில் நிலையத்திலிருந்து ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் இரவு 7 மணிக்கு புறப்படும் ரயிலானது கல்லிடைக்குறிச்சி, தென்காசி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், பழனி, பொள்ளாச்சி, போத்தனூர், கோயம்புத்தூர் வழியாக மேட்டுப்பாளையம் ரயில் நிலையத்தை மறுநாள் காலை 7:10 மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் மேட்டுப்பாளையத்திலிருந்து ட்ரெயின் நம்பர் 06029 திங்கட்கிழமை இரவு 7:45 மணிக்கு புறப்படும் ரயிலானது திருநெல்வேலி ரயில் நிலையத்தை மறுநாள் காலை 7:45 மணிக்கு வந்து சேரும். இந்த ரயிலானது திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் 4 முதல் ஆகஸ்ட் 27 வரையும், மேட்டுப்பாளையத்திலிருந்து ஆகஸ்ட் 5 முதல் ஆகஸ்ட் 28 வரை மொத்தமாக 13 சேவைகள் இரு திசைகளிலும் இயக்கப்பட உள்ளன. இந்த ஒரு தகவல் அவ்வளோதான். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.